Navaratri பண்டிகை அம்மனுக்கு மிகவும் விருப்பமான பண்டிகை என்பதால் நவராத்திரியில் ஒன்பது நாட்களும் விரதமிருந்து வழிபடுவதுங்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். நம்ம கொலு வச்சு அம்மனை வரவேற்கிறதுங்கிறது ஒரு முறை. கொலு வைக்க முடியலை அப்படின்னாலும் மாலை வேளைகளில் விளக்கு பொருத்தி அந்தந்த நாளுக்குரிய அம்மனுக்குண்டான புகழையும் பாடி நம்ம நெய்வேத்தியம் செய்து நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுக்கறதுங்கிறது இன்னொரு வகை. இப்படி செய்யும் பொழுது நமக்கு நல்ல பலன்கள் வந்து சேருதுங்க. கண்டிப்பாக அம்மனை நினைத்து வழங்கினாலே நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நம்ம என்னென்ன நாளில் என்னென்ன அம்மனை எப்படி வணங்குவதுன்னு பார்க்கலாம். நவராத்திரியின் முதல் நாள் மகேஸ்வரி அம்மனை வணங்க வேண்டும். மகேஸ்வரி என்பவள் அனைத்து காய்கறிகள், பழங்கள், கதம்ப சாதம், சுண்டல் அப்படின்னு எல்லா நைவேத்தியங்களையும் ஏற்றுப்பாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மகேஸ்வரி அம்மனை வணங்கணும்னா பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சியும் ஞானத்தில் விருத்தியும் உண்டாகுங்க. ரெண்டாவது நாள் ராஜராஜேஸ்வரியை வணங்க வேண்டும். இவங்களுக்கு தயிர் சாதம் பிரசாதமாக வணங்கலாம். அது மட்டும் இல்லை, இவங்களை வணங்குறதுனால எல்லா எதிர்ப்புகளும் விலகி நமக்கு நன்மை உண்டாகும். மூணாவது நாள் அன்னையை வணங்க வேண்டும். அதாவது வாராகி அன்னையை வணங்க வேண்டும். இவங்களுக்கு தேங்காய் சாதம் வைக்கிறது ரொம்பவே செல்வம் உண்டாகும் வீட்டில். நான்காவது நாள் மகாலட்சுமியை வணங்க வேண்டும். இவங்களுக்கு எலுமிச்சம்பழ சாதத்தை வைக்கிறதுங்கிறது ரொம்பவே உகத்தமான ஒரு விஷயம். தன வரவை உண்டாக்கக்கூடியவள் மகாலட்சுமி தேவி. ஐந்தாம் நாள் வைஷ்ணவி அன்னையை வணங்க வேண்டும். வைஷ்ணவி தேவிக்கு வெண்பொங்கலை பிரதாசமாக கொடுப்பதுங்கிறது சிறப்பை தரும். குடும்பத்துல வறுமையெல்லாம் நீங்கி ஆயுள் விருத்தி அடைய செய்பவள் நம்ம வைஷ்ணவி தேவி. ஆறாம் நாள் கௌமாரியை வணங்க வேண்டும். கௌமாரிக்கு புளியோதரைனா ரொம்ப இஷ்டங்க. அது மட்டும் இல்ல, நோய் நொடிகள் எல்லாத்தையும் நீக்கக்கூடிய தேவி கௌமாரி தேவி தான். ஏழாவது நாள் கல்வியையும் ஞானத்தையும் அளிக்கும் தேவியாக விளங்கக்கூடிய சாம்பவியை வணங்க வேண்டும். சாம்பவிக்கு இனிப்பான சக்கர பொங்கலை கொடுத்தா நம்மளுடைய கல்வி, பொருளாதாரம் எல்லாமே உயருங்க. எட்டாம் நாளன்று நரசிம்ம தேவியை வணங்க வேண்டும். கண்டிப்பா எல்லா செயல்களையும் வெற்றியை கொடுப்பவள் அவள் மட்டும்தான். ஒன்பதாவது நாள் சிறப்பான சரஸ்வதி பூஜையை கும்பிடுறதுனால நமக்கு ஞானத்தை அள்ளித்தரும் சரஸ்வதி பூஜையை நாம் கும்பிட்டு சரஸ்வதி தேவியை வணங்க வேண்டும். இப்படியாக நவராத்திரியில் முதல் எட்டு நாட்கள் பூஜை செய்யாவிட்டாலும் ஒன்பதாவது நாள் சரஸ்வதி பூஜையை கண்டிப்பாக எல்லா வீடுகள்லையும் அலுவலகங்களையும் கூட செய்கிறோம். அது ஏன் தெரியுமா? கல்வி ஞானத்தை கொடுக்கக்கூடியவள் தேவி சரஸ்வதி தேவி. அவங்கள வணங்குறதுங்கிறது ரொம்பவே சிறப்பானது. ஆதி பராசக்தியின் வடிவமாக இருக்கக்கூடிய இந்த ஐ எட்டு தேவிகளையும் வணங்கினா ஐஸ்வர்யம் அனைத்தும் கிடைக்கும்.